Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 100 ரூபாய்க்கும், ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 1,00,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7,800, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 62,400. 22 carat gold price ஒரு கிராம் 7,150, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 57,200 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேரின் வாழ்நாள் லட்சியமே பெரிய பணக்காரராக வேண்டும் என்பதாக இருக்கும். விரைவில் குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் சேர்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். நாம் பார்க்கும் வேலையை வைத்தும் அதில் வரும் மாத சம்பளத்தை வைத்து மட்டும் பணக்காரர் ஆகிவிட முடியாது. சொல்லப்போனால் மாத செலவுகளை சமாளிக்கவே மாத சம்பளம் போதுமானதாக இருக்காது. இதில் எப்படி கோடீஸ்வரர் ஆக முடியும்? பணம் சம்பாதிக்க ஒரு பொதுவான வழி முதலீடு செய்வது. ஆனால் எங்கே முதலீடு செய்வது என்ற கேள்வி இருக்கும். அதில் அதிக வருமானம் கிடைக்கும் என்றும் யோசிக்கலாம். நாம் செய்யும் முதலீடுக்கு 5% மேல் அதிகமான வருமானம் கிடைத்தால் மட்டுமே நாம் இலக்கை அடைய முடியும். உதாரணமாக ஒரு 100 ரூபாயை வங்கி சேமிப்பு கணக்கில் போட்டு வைத்தால் ஓராண்டு முடிவில் அது 103ஆக அதிகரித்திருக்கும். விலைவாசி 5% உயர்ந்திருந்தால் 100 ரூபாய்க்கான பொருள் அடுத்த ஆண்டு 105 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும். அந்த பொருளை வாங்க வேண்டும் என்றால் 2 ரூபாய் கடன் வாங்கி வாங்க வேண்டியிருக்கும். எனவே உங்களுடைய முதலீடு லாபகரமாக இருக்க பணவீக்க விகிதத்தை விட அதிக வருமானம் தரும் திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும். குறிப்பாக உங்கள் முதலீடுக்கு குறைந்தபட்சம் ஆண்டுக்கு 8% மேல் வருமானம் கிடைக்க வேண்டும். அது போன்ற முதலீடுகள் தான் பங்கு சந்தை மற்றும் பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் ஆகும். பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் கோடீஸ்வரர் ஆவதில் 3 விஷயங்கள் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். மொத்தமாக முதலீடு செய்யும் தொகை, முதலீட்டுக்கான காலம், முதலீடுக்கு கிடைக்கும் வருமானம். ஒருவர் 10 லட்சத்தை பங்கு சந்தை சார்ந்த திட்டங்களில் முதலீடு செய்து அதற்கு ஆண்டுக்கு சராசரியாக 12% வருமானம் கிடைத்தால் அவர் 20 ஆண்டுகளில் கோடீஸ்வரர் ஆகலாம். இதுவே இந்த 10 லட்சத்திற்கு ஆண்டுக்கு 15% வருமானம் கிடைத்தால் அவர் 16 ஆண்டுகளில் கோடீஸ்வரர் ஆகலாம். அதே போல நீங்கள் மொத்தமாக 5 லட்சம் முதலீடு செய்தால் அந்த முதலீட்டுக்கு ஆண்டுக்கு சராசரியாக 12% வருமானம் கிடைத்தால் அது 26 ஆண்டுகளில் 1 கோடியாக உயரும். இவ்வாறு நீங்கள் முதலீடு செய்யும் தொகை மற்றும் காலத்தை பொறுத்து அதிக வட்டியோடு நல்ல வருமானம் கிடைக்கும்.